வணக்கம், நான் தனுராஜ். நான் இந்த காணொளியில் இந்த ஓட்டோ தொடர்பாகத்தான் பேசப் போகின்றேன். இந்த ஓட்டோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட் பொடியன் ஒருவர் ஓட்டோ தான். இந்த ஓட்டோ வந்து அவர் வந்து புதுசாக எடுக்கல, ஒரு செகண்ட் ஹேண்டியாக இப்போ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் இருக்கும். அந்த அளவில் இந்த ஓட்டோவை எடுத்திருக்காரு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்குரிய காரணம் என்று சொன்னால், இந்த ஓட்டோ இப்போ எல்லாரும் தெரியும், ஓட்டோ வச்சுப்பீங்க, ஆயிரம் ஓடுவீங்க, அதாவது டெக்ஸ் ஓடுவீங்க. அப்போ ஓடுகின்ற போது அந்த ஓட்டோவை வாங்கி டெக்ஸ் ஓடுகின்ற போது உழைக்கலாமா என்பது தொடர்பாக உங்களுடன் கலந்துரையாடுவதற்காகவே இந்த காணொலியை நான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் என்னுடைய அனுபவத்தையும், அதாவது நம்மளுடைய நண்பனுடைய அனுபவத்தை உங்களுடன் பகிரப்போகின்றேன். நேரடியாக நண்பனை அழைத்து அந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்ட இருந்த போதிலும் அவருக்கு வேலைப்பளுவு காரணமாக அது முடியாமல் போய்விட்டது. அதனால் அந்த அனுபவத்தை நான் பகிரப்போகின்றேன். ஏனென்று சொன்னால் எனக்கும் கூட இருந்து பார்த்ததால் அந்த அனுபவங்கள் நிறைய இருக்கின்றது என்ற அடிப்படையில் நான் இப்போது பகிரப்போகின்றேன். வாருங்கள், இப்போது ஓட்டோவை முதலாக சுற்றி பார்க்கலாம். ஓட்டோவை பார்த்தா, இந்த ஓட்டோவை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நீல கலர் ஓட்டோ. இப்போ வந்து நீல கலர் ஓட்டோ வந்து அனைவராலும் விரும்பப்படுகின்ற ஓட்டோ. அதே போல் இந்த நீல கலர் ஓட்டோவுக்கு தான் செகண்ட் மார்க்கெட்டும் அதிகமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் நமது நண்பன் நீல கலர் ஓட்டோ தான் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் தேடி அலைஞ்சி இந்த நீல கலர் ஓட்டோவை அவர் வாங்கி கொண்டார். இந்த ஓட்டோவை நீங்கள் பார்க்கணும், இப்போ சுற்றி பார்த்துப்பீங்க ஓட்டோ வந்து எப்படி இருக்குன்ட்டு. ஓட்டோ வந்து பெயிண்டாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் சுற்றி பார்த்ததில் பெயிண்டாக இருக்கட்டும், பொடியாக இருக்கட்டும், அனைத்தும் வந்து அழகாக நீட்டாக, அதாவது பெயிண்ட் சேறுபடாமல், பொடி அப்படி அந்த காயப்படாமல் அழகாக நீட்டாக இந்த ஓட்டோ இருக்கின்றது. இந்த ஓட்டோவினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஓட்டோவினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ABG 8514 தான் இந்த ஓட்டோவினுடைய நம்பர். இந்த ஓட்டோ வந்து அவர் எடுக்கக்குள்ள 13 அரைக்கு இந்த ஓட்டோவை வாங்கினார். 13 அரைக்கு தான் இந்த ஓட்டோவை வாங்கினார். அவர் ஒரு KTM பைக்கில் ஒன்று வச்சுருந்தவர். அந்த KTM பைக்கில் வந்து 11க்கு விற்று போட்டு, 11 லட்சத்துக்கு விற்று போட்டு 13 அரைக்கு இந்த ஓட்டோவை அவர் வாங்கினார். என்னென்னு சொன்னால், ஓட்டோ வாங்கினா வந்து 1000 ஓடலாம் என்று ஆசைப்பட்டு தான் இந்த ஓட்டோவை அவர் வாங்கி கொண்டார். அவர் வாங்கக்குள்ள எப்படி இருந்திக்கோ அதே போல தான் இப்பையும் இந்த ஓட்டோ இருக்கு. இந்த ஓட்டோ வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆகுது. அந்த 6 மாதத்துக்குள்ள எந்தவித ஒரு பொருளையும், இந்த ஓட்டோவில் இருக்கின்ற எந்த ஒரு பொருளையும் அவர் மாற்றாமல் அப்படி தான் வச்சிருக்காரு. இந்த ஓட்டோவுடைய டயராக இருக்கட்டும், 3 டயரும், பின் டயர், முன் டயர், அந்த எந்த டயருமே மாற்றலை. இப்போ ஓரளவு இந்த டயர் வந்து புதுசுமாக இருந்தாலும் ஒரு அளவு இந்த டயர் தேஞ்சிருக்கு. எந்த விதமான ஒரு கராச்சி வேலையும், அதாவது எந்த விதமான பழுது வேலையும் அவர் இதுவரை செய்யலை.
அதே போல் இந்த ஓட்டோ அவர் வாங்கக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருந்ததுன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஓட்டோ வந்து கிட்டத்தட்ட 37,148 கிலோமீட்டர் ஓடுன அந்த காலகட்டத்தில் அவர் இந்த ஓட்டோவை வாங்கினார். 37,148 கிலோமீட்டர் ஓடுன அந்த கிலோமீட்டர் ஓடின அந்த இதில் இந்த ஓட்டோவை அவர் வாங்கி கொண்டார். இந்த ஓட்டோவை உள்ளுக்கு பார்த்தா தெரியும், உள்ளுக்கு காட்டு மச்சான், இந்த உள்ளுக்கு பார்த்தா தெரியும். இந்த உள்ளுக்கு எப்படி சொல்கிற ஒரு கொப்பிக்கு உர போடுற மாதிரி இது ஒரு எப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ள ஒரு சாமானை வச்சு இந்த ஒரு இது மாதிரி ஷோகேஸ் மாதிரி சின்ன ஒரு ஓட்டோவுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது மாதிரி செட் பண்ணி அதை வந்து மூடி வைக்கக்கூடிய அளவில், அதாவது கொப்பிக்கு உர போடுற மாதிரி அதுக்கு ஒரு உரையை போட்டு வச்சுருக்காங்க. அதே போல் நைட்டில் ஓடக்குள்ளே இங்கே எங்கே புதுசாக ஓடுறாங்களுக்கு எங்கே சிக்னல் இருக்குது, எங்கே இது பல்ப் சுவிட்ச் இருக்குது, அதே போல் எங்கே ஃபோன் சுவிட்ச் இருக்குது, எங்கே அந்த டிராக்டர் சுவிட்ச் இருக்குது அப்படின்ற தொடர்பாக ஆக்களோட கை போய் அதாவது பார்த்து செய்கிறது கஷ்டம் இருட்டு அடிக்கிறதால. அதால் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இதில் ஒரு சின்னது ஒரு லைட் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. இந்த லைட்டை செட் பண்ணி இந்த லைட்டு வேலைகின்ற போது இந்த ஐராளவும் வந்து அப்படி பட்ட பகலாக தெரியும். அதனால் வந்து இது வந்து நைட்டில் புதாக்கள் ஓடுறதுக்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய வகையில் இந்த லைட்டையும் இதுக்குள்ளே செட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இதை சிலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கருத்த கலரில் ஒரு செட் பண்ணியிருக்காரு. இதுவும் வந்து ஓட்டோ எடுக்கக்குள்ள அப்படி செட் பண்ண மாதிரி அப்படியே செட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த ஓட்டோ எப்படி கண்டிஷனில் இருக்கின்றதை ஓடித்தான் பார்க்கணும். அதுக்கு முதல் நாம சீட்டை பார்ப்போம். இந்த சீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சீட்டு நான் நீங்கள் வீடியோவில் பார்க்கக்குள்ள தெரியும். பின்னுக்கு மச்சான் காட்டு மச்சான், பின்னுக்கு இந்த சீட்டுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அழகாக நீட்டாக அப்படியே ஒரு காயமும் இல்லாமல் சீட்டு புதுசு மாதிரி அப்படியே ஃபிட் பண்ணி புதுசு பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் இந்த ஓட்டோட பின்னுக்கு அந்த பொடி அது இதெல்லாம் பார்த்தா தெரியும். சின்ன கலண்டர் ரெண்டு ரெண்டு பக்கம் செட் பண்ணி, அதே போல் பின்னுக்கு ஒரு சின்ன ஒரு எல்இடி பல்ப் ஒன்று வச்சு அங்கேயும் பயணிகளை ஏற்றி செல்லக்குள்ள இரவுல வந்து ஒரு வெளிச்சம் இருக்கக்கூடிய வகையில் இந்த ஓட்டோ செட் பண்ணியிருக்கு. இந்த ஓட்டோ அவர் எடுத்து வந்து எந்த விதமான ஒரு வேலையும் செய்யலை. அதே போல் இந்த கம்பி இருக்கு, இந்த டிசைன் போட்ட கம்பி வந்து ஓட்டோ கம்பெனியால் இறங்கக்குள்ள வந்து இப்படியான டிசைன் எல்லாம் இருக்காது. ஓட்டோவை பெஸ்ட்டை எடுத்தால் இந்த டிசைன் வச்ச கம்பி அடித்து இந்த ஓட்டோவில் கூட்டி அதே மாதிரி சீட்டு வேறு கவரெல்லாம் பண்ணி அழகாக வச்சிருந்தார். இப்படி இருக்கக்குள்ள தான் உங்களுக்கு தெரியும், மழை பெஞ்சா அல்லது வெயில் அடித்தா இந்த இதை கோட்டை எடுத்து விடுறதுக்கு மறைக்கிறதுக்கு ரெண்டு சைட்லையும் ரெண்டு இருக்குது. இவ்வாறான பொருட்கள் செட்டு வந்து இந்த ஓட்டோவுக்கு இருக்கான்னு பார்த்தா செட்டு வந்து இல்லை, இந்த ஓட்டோவுக்கு செட்டு இல்லை. அதாவது பாட்டு கேட்கக்கூடிய வகையில் இந்த ஓட்டோவுக்கு எந்த விதமான செட்டும் இல்லை. இப்படி இருக்கிற நிலையில தான் இப்படி எக்ஸ்ட்ரா ஒரு டயரும் இருக்கு போல. இந்த அருகே எக்ஸ்ட்ரா ஒரு டயரும் இருக்கு, அது தேஞ்ச டயர் ஒன்றுக்கு உதவாது, ஓட்டோ விழுந்து போய் கிடக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு டயர். இந்த நிலையில தான் அவர் இந்த ஓட்டோவை வந்து 13.5 லட்சத்துக்கு இந்த ஓட்டோவை எடுத்து வந்திருக்காரு. இந்த ஓட்டோவை எடுத்து வந்திருக்காரு. இப்போ நம்ம ஓட்டோட கண்டிஷன் எப்படி, இந்த ஓட்டோ எப்படி இருக்கு, அவர் வாங்கின விலை, அதை எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போ அவர் ஆசைப்பட்டு வாங்கின ஓட்டோவை என்னத்துக்காக பயன்படுத்துகிறாரு என்பது தொடர்பாக தான் அடுத்து நாங்கள் பேச போகிறோம். அவர் இந்த ஓட்டோவை வாங்கி, அதாவது 13.5 லட்சத்துக்கு ஓட்டோவை வாங்கி, 13,50,000க்கு ஓட்டோவை வாங்கி அயர் ஓடலாம் என்ற விருப்பத்தோடு தான் இந்த ஓட்டோவை எடுத்தார். இப்போ இந்த ஓட்டோ வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால், நம்மளோட நண்பன் வீடு வந்து ஆனைகட்டின வழியில இருக்குது. ஆனைகட்டிய வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயணம் செய்கிற ரோட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரதான ரோட்டு இருக்குது. ஒன்று சொல்லுவாங்க சமலரடியை விட்ட வீதி ஒன்று, இன்னொன்று சொல்லுவாங்க நவகிரியாறு வீதின்னு சொல்லி. இந்த இரண்டு வீதியினூடாகத்தான் இந்த ஓட்டோவை அயரோட வேண்டி இருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரு ரோட்டு இருக்குது, சமலரடி வட்ட ரோட்டுன்றது பள்ளம் படுகொலியான ரோடு. அதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஓட்டை ஓடுனா ஒரு கிழமைக்கு ஒருக்கா சேவிஸ் கடையில் கொண்டு போட வேண்டிய அந்த துப்பாக்கிய நிலையில தான் எங்களுடைய அந்த வீதியானது இருந்து கொண்டு இருக்கு என்ற அடிப்படையில் இவர் என்ன செய்யறா, அயரோடுற இவர் வந்து அந்த இதை பார்க்காம அயரோடுற விருப்பத்தில் அந்த ஓட்டோ எடுத்த அதுக்காக இவர் அயர் ஓடி கொண்டிருக்கிறார். அயர் ஓடுறன்னு சொன்னால் இங்கேருந்து களுவாஞ்சிக்குடிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட எல்லாரும் வந்து 2500 எடுப்பாங்க. ஆனால் இவர் வந்து காசு 2500 தான் வேணுமென்று சொல்லி அப்படி அந்த கண்டிஷனான ஒரு ரூல்ஸ் போட்டு காசு வாங்குறதில்ல. எவ்வளோ கொடுத்தாலும் இவர் சத்தம் போடாமல் வாங்கி எடுக்கிற ஆள் தான். இப்போ 2000 ரூபா கொடுத்தாலும் 2500 ரூபா போகிற இடத்த 2000 ரூபா கொடுத்தாலும் இவர் வாங்கி எடுக்கிற ஆள் தான். அதே போல் கல்முனைக்கு போகிறண்டாலும் இங்கே 2500 ரூபா எடுக்காங்க. இங்கேருந்து ஆனந்தூர்லேருந்து கல்முனைக்கு போகிறதுக்கு 2500 ரூபா எடுக்காங்க. ஆனால் இவர் வந்து இவ்வளவு தான் காசு தேவைன்னு சொல்லி அயர் ஏற்றி போகிறாக்கிட்ட வாங்குறதில்ல, அவங்க கொடுக்குற காசை தான் வாங்குறேன். இப்படியாக தான் அவர் இந்த ஓட்டோ அயரானது போய்கொண்டிருக்கு. என்ன சொன்னால் இவருக்கு ஒரு ஓட்டோ எடுக்கக்குள்ள இப்போ 6 மாதம் தானே ஓட்டோ எடுத்து 6 மாதம் ஓட்டோ எடுக்கக்குள்ள இவருக்கு ஒரு அந்த அனுபவம் இல்லை. எப்படி நம்ம எப்படி காசு வாங்கினா நமக்கு கட்டுமா அப்படிங்கிற அனுபவம் இல்லை. இவர் என்ன செய்யணும்டா, பெட்ரோல் அடிக்கிற 2000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சா அண்டைய பயணம் 2000 ரூபா வாங்கினா அப்படியே முடியுது. பெட்ரோலுக்கு 2000 ரூபா, பயண காசு 2000 ரூபா. இவருக்கு எந்த விதமான வருமானமும் இந்த ஓட்டோவில் வாரல. இவர் சும்மா ஒரு மன திருப்திக்காக தான் அயர் ஓடிக்கொண்டு இருக்கின்றார். இந்த அடிப்படையில தான் இவர் இந்த ஓட்டோவை இப்போது ஓடிக்கொண்டிருக்கின்றார். நீங்க கேட்கலாம், அயரோடு நான் உழைக்கலாம் என்று. சில நபர்களிடம், அதாவது ஓட்டோ வச்சுக்கின்ற அந்த நபர்களிடம் அவர்களுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், அயர் ஓடுறதில் உழைக்கலாம். ஆனால் அதுக்குரிய ஒரு சட்ட திட்டங்கள், அதாவது இந்த தூரத்துக்கு போகிறதுக்கு இவ்வளவு பணம் எனக்கு தர முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியை அந்த அயர், அதாவது ஓட்டோவில் பயணம் செய்கிறவர்கிட்ட கேட்டு அதுக்குரிய காசை வாங்கி கொண்டு அயர் ஓடுகின்ற போது, இப்போ உதாரணத்துக்கு 1000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தால் ஒரு 2000 3000 ரூபாய் காசு உழைக்கக்கூடிய வகையில் அயர் ஓடலாம் அப்படி என்கிற மாதிரி அவர்களுடைய அனுபவத்தை சொல்லியிருந்தார்கள். அதே போல் நமது ரோட்டு கிடக்கிற கிடைக்கு ஓடுகின்ற போது பெட்ரோல் கூட பத்தும், அதே போல் பைக்கில் இந்த ஓட்டோவுக்கான பழுதுகள் நிறைய ஏற்படும், அதே போல் ஓட்டோவினுடைய டயர்கள் தேய்கிற வீதம் அப்படி என்று சொல்லி அனைத்தும் வந்து ஓட்டோவை சேதப்படுத்துகின்ற வீதமானது எமது ஏரியாவுக்குள் வைத்திருக்கின்ற ஓட்டோவை பொறுத்தவரையில் அதிகமாகத்தான் இருக்கு. எனவே வருமானத்தை விட செலவு வந்து இந்த அயர் ஓடுறதுக்கு, அதாவது எங்கட கிராமத்தில் இருந்து அயர் ஓடுறவங்களுக்கு இந்த ஓட்டோவில் உழைக்கிறதை விட செலவு அதிகமாக இருக்கின்றது. இதனால் இந்த ஓட்டோவை வாங்கி கொண்டு அயரோடி கொண்டு வருமானத்தை ஈட்ட முடியுமான்னு சொன்னால் ஈட்ட முடியாது. தவிர்த்து ஒரு மன திருப்திக்காக நானும் ஓட்டோ வச்சிருக்கின்றேன், அயர் ஓடுகின்றேன் என்ற ஒரு மன திருப்திக்காக ஓடக்கூடிய ஒரு நிலைதான் எங்கட கிராமத்தில் ஓட்டோ வைத்திருக்கிறவர்களுடைய நிலையாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்த அனுபவத்தை நான் இந்த காணொளியில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளியை இன்று பதிவு செய்திருந்தேன். இதேபோல் இன்னும் ஒரு அனுபவமுடைய ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.